இதுவரை சொல்லப்படாத வடசென்னை கதை. இது வடசென்னை கதைன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கேங்ஸ்டர் வந்து மயிலை சிவா, மயிலாப்பூர்ன்றது உங்களுக்கு மத்திய சென்னை, வட சென்னையில் வராது. இங்கே சொல்லப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா simbu காட்டிட்டு அதில் வந்து இது வந்து இது வரைக்கும் வட சென்னையில் வந்து சொல்லப்படாத வடசென்னை கதைன்னு இருக்குது. சென்னை கதைன்னு சொன்னால் கூட ரைட்டுன்னு சொல்லலாம். மயிலை சிவாவுடைய சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. simbu ப்ரொமோவில் பேசக்கூடிய அந்த நெல்சன் கிட்ட பேசுகிறார் இல்லையா, அந்த ஒரு பேச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா யார் பேசுனதுன்னா இது வந்து மயிலை சிவா பேசுனது தான். இது இரண்டு பாகம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இதை வந்து இந்த கதை இருக்குது. அதாவது கேட்டால் இவருடைய உண்மை கதை இருக்குது. யாருடைய மயிலை சிவான்ற அந்த கேங்ஸ்டருடைய கதை வந்து ரெண்டு பாகம் இல்லை மூணு பாகம் கூட போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பொதுவான கேங்ஸ்டருடைய வாழ்க்கையே வந்து இப்படி தான். அதை கடந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மெல்லிய காதல் கூட இருந்திருக்கும் இருக்கும். அது இருட்டில் இருக்கும். அதை தாண்டி உறவுகள் இருக்கும், இருட்டில் இருக்கும். ஏன் பிள்ளைகள் கூட இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருட்டில் இருப்பாங்க. இவங்க தான் வெளிச்சத்தில் பேசப்படுவாங்க கேங்ஸ்டர். நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். அவங்க படித்து கூட பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமையில கூட இருக்கலாம். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சீசன் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு, மேலே போயிடுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரவுடி வந்து எப்படி வந்து அவர் வந்து உருவானார், அவர் வந்து எத்தனை பேரை வெட்டினார், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இப்போது கலைப்புலி தானுக்கு வந்து இவர் வந்து ஏதோ அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு, மூணு மாதத்துக்குள்ளே இந்த முடிச்சிடறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் வந்து ஒப்பந்தமாகி தான் இது வந்து இந்த படத்துக்கு போகிறாங்க. அடுத்த வருஷனுக்கு போயிட்டு தான் நான் நினைக்கிறேன். வன்முறை சம்பந்தமான வந்து படங்களை வந்து பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறதுனால இது போன்ற இயக்குநர்கள் வந்து இப்படி பயணப்படுறாங்க. இதுவும் நிரந்தரம் கிடையாது சினிமாவில், இதுவும் கூட கடந்து போகும். இது வந்து ஒரு கேங்ஸ்டர் கதைன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. அதில் வந்து ப்ரொமோவில் நான் பார்த்தேன், வந்து கையில் வந்து இவர் வந்து கத்தியோட பயணிக்கிற அந்த காட்சி இருக்குது. நீதிமன்றத்தில் போய் வந்து பேசக்கூடிய காட்சிகள் அது மாதிரி ஏதோ ஒரு வந்து ஒரு ரவுடின்னு சொன்னால் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும், தாழ்வாக இருக்கும். கேங்ஸ்டர் அப்படின்றது தான் வந்து இந்த படத்தோட சொல்ல ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது. எல்லா அனைத்து விருதுகளும் கொடுக்கலாம் இந்த படத்துக்கு, அப்படிப்பட்ட ஒரு படம்.
ஓகே.
அந்த மாதிரி இவன் கேட்டால் வெற்றிமாறன் வந்து எப்படி.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். simbu வோட அந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
வெற்றிமாறன் இயக்கம், அனிருத் மியூசிக்.
ம்
ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காம்பவுண்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ம் பார்த்துட்டேன்.
ப்ரோமோ ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க இல்லையா? பார்க்கும்போது அந்த மயிலை சிவகுமாரனுடைய கதையை தான் இவங்க படம் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. லுக்கு கூட ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்கு. க்ளீன் ஷேவ் பண்ணிக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பையன் மாதிரியான லுக்கில் தான் simbu வந்து வராரு. கதையுமே அந்த வட சென்னைங்கிற வேர்ல்டுக்குள்ளே நடக்கிற மாதிரியான கதை தான் அப்படிங்கிறது வெற்றிமாறன் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்ன தோணுது? அந்த மாதிரியான கதை தானா?
இல்லை, கதை வந்து முதல்ல வட சென்னையோட எல்லை என்ன, மத்திய சென்னையோட எல்லை என்ன, தென் சென்னையோட எல்லை என்னன்னு பார்க்கணும் முதல்ல. ஒன்று, இந்த ப்ரொமோவில் சொல்லப்படுறதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லப்படாத கதையை, அதாவது வடசென்னையில் வந்து சொல்லப்படாத கதையை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோன்றது ஒரு சேஃப் சைடாக முதல்ல சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ராஜன் வகையராவோ அல்லது வடசென்னையோட டூ வடசென்னை ஒன்னோட எந்த கனெக்ஷனும் இது கிடையாதுன்றது தான் அப்படி ஒன்று சொல்கிறது வந்து டைட்டிலே போடுறாங்கன்னு கேட்டால் இது வந்து வடசென்னை இதுவரை சொல்லப்படாத வடசென்னை கதை அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அப்போது ஒரு புதிய கதை தான் இது. வடசென்னை கதைன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கேங்ஸ்டர் வந்து மயிலை சிவா, மயிலாப்பூர்ன்றது உங்களுக்கு மத்திய சென்னை, வடசென்னையில் வராது. பட் இங்கே சொல்லப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா simbu காட்டிட்டு அதில் வந்து இது வந்து இது வரைக்கும் வடசென்னையில் வந்து சொல்லப்படாத வடசென்னை கதைன்னு இருக்குது. சென்னை கதைன்னு சொன்னால் கூட ரைட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து மயிலை சிவாவுடைய கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் முதல்ல சொல்கிறேன் நான். இது வந்து ஒரு கேங்ஸ்டர் கதைன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. அதில் வந்து ப்ரொமோவில் நான் பார்த்தேன், வந்து கையில் வந்து இவர் வந்து கத்தியோட வந்து பயணிக்கிற அந்த காட்சி இருக்குது. நீதிமன்றத்தில் போய் வந்து பேசக்கூடிய காட்சிகள். அது மாதிரி ஏதோ ஒரு வந்து ஒரு ரவுடின்னு சொன்னால் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும், தாழ்வாக இருக்கும். கேங்ஸ்டர் அப்படின்றது தான் வந்து இந்த படத்தோட சொல்லப்படும். ஆனால் அது கடந்த பிறகு நீங்கள் வந்து vetrimaaran டிக்ளேர் பண்ணாமல் நாம் வந்து vetrimaaran டிக்ளேர் பண்ணது என்ன ப்ரொமோவில், இதுவரை சொல்லப்படாத வடசென்னை கதை, அவ்வளோதான். அப்போது நீங்கள் சொல்லக்கூடியது வந்து இது வந்து மயிலை சிவாவுடைய கதை தான் சொல்லிட்டு சில வந்து இப்போ நிறைய பேசப்படுது. அதை நான் வதந்தின்னும் சொல்லவே இல்லை. சில பேர் ஆதாரங்களாக போடுறாங்கன்னு கேட்டால் மயிலை சிவாவுடைய சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. அதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா simbu ப்ரொமோவில் பேசக்கூடிய அந்த நெல்சன் கிட்ட பேசுகிறார் இல்லையா, அந்த ஒரு பேச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் பேசுனதுன்னா இது வந்து மயிலை சிவா பேசுனது தான் இது அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே தமிழ் vetrimaaran வந்து இயக்குனர் வந்து டெக்ளேர் பண்ணாதான் நம்ம வந்து இதை பேச முடியும்.
இன்னொன்று படம் பார்த்தா நமக்கு தெரியும்.
படம் பார்த்தா தெரியும், படம் வந்துச்சுன்னா தெரிய போகுது. ஆனால் ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேங்க, இந்த கேங்ஸ்டருடைய எந்த நீங்கள் எல்லா கேங்ஸ்டரும் நீங்கள் எடுத்துங்க, அந்த கேங்ஸ்டருடைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் கதையை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேங்ஸ்டருடைய கதையும் நீங்கள் வந்து இன்றைக்கி படமாக எடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்தமாக வன்முறைன்ற ரத்தம் தோய்ந்த அந்த வன்முறை இருக்குல்ல, அதை வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து ரச மக்கள்ன்றதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த இளைய சமுதாயம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா இந்த கேங்ஸ்டருடைய வாழ்க்கை வந்து ஒரு ஹீரோவாக வந்து கொண்டாடக்கூடிய மனநிலைக்கு தள்ளிட்டாங்க. இன்றைக்கி எல்லா கேங்ஸ்டரையுமே வந்து ஒரு ஹீரோவாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து இன்றைக்கி அது வந்துடுச்சு. இப்போ இந்த கதையாக இருக்குது. இப்போ நான் இப்போ vetrimaaran வந்து எடுக்கக்கூடிய அந்த கதையில் வந்து மயிலை சிவா கதையான்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை எப்படி வேணால் இருக்கட்டும், ஆனால் அந்த கதை வந்து ஏதாவது ஒரு நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, இல்லை இங்கே அந்த ஸ்டேட்டை விட்டு வெளியில் போய் எடுத்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டருடைய கதையாக தான் இருக்கும். இப்போ நாயகன் படம் வந்து எடுத்து முடித்த பிறகு தான் எல்லாருக்கும் தெரியும் என்னென்னு கேட்டால் இது வரதாபாயின்ற வரதராஜ முதலியார்ன்றவுடைய வாழ்க்கையை தான் படமாக எடுத்திருக்காங்கன்னு தெரிய வந்தது. அந்த மாதிரி எந்த கதை எடுத்தாலும் vetrimaaran மட்டும் இல்லை, வேறு யார் எடுத்தாலும் வந்து கேட்டிங்கன்னா இது வந்து இன்னாருடைய கதை தான் எடுத்திருக்காங்க சொல்லி. ஏன்னா கேங்ஸ்டருடைய வாழ்க்கையே வந்து அப்படி தான் இருக்கும். கேங்ஸ்டருடைய வாழ்க்கை என்ன குறிப்பாக சொல்ல கேட்டால் வந்து கத்தி ரத்தம் இதுதான். இதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அந்த ஒரு காதல் இருந்திருக்கலாம், உறவுகள் இருந்திருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு இருண்ட பக்கத்தில் இருக்கும். வெளிச்சத்தில் தெரியறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கேங்ஸ்டர். அவங்க என்ன கத்தி எடுத்து இவரை வெட்டினாரு, அவரை வெட்டினாரு, இவரை கொன்னாரு, அவரை கொன்னாரு, இப்படி தான் வந்து போகும். இது பொதுவான கேங்ஸ்டருடைய வாழ்க்கையே வந்து இப்படி தான். அதை கடந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மெல்லிய காதல் கூட இருந்திருக்கும் இருக்கும். அது இருட்டில் இருக்கும். அதை தாண்டி உறவுகள் இருக்கும், இருட்டில் இருக்கும். ஏன் பிள்ளைகள் கூட இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருட்டில் இருப்பாங்க. இவங்க தான் வெளிச்சத்தில் பேசப்படுவாங்க கேங்ஸ்டர். நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். அவங்க படித்து கூட பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலைமையில கூட இருக்கலாம். ஆனால் அது வந்து பெருசாக பேசப்படாது.
இந்த மயிலை சிவகுமாரோட கதையை வந்து படமாக்க போறோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்கல்ல, படமாக்க போகக்கூடிய அளவுக்கு அவரோட கதை வந்து பெரிய கதையா?
படமாக்கிற கதை இப்படி கேளுங்க. அதோட எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிமாறன் வந்து வந்து படமாக்கக்கூடிய கதையான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, வெற்றிமாறன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து பிரம்மாண்ட இயக்குனர். பிரம்மாண்ட இயக்குனருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதோ நீங்கள் வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்துட்டாருன்னா ஒரே ஒரு பார்ட்டோட வெளியே வரமாட்டார். யார்? வெற்றிமாறன். இதை நான் நகைப்புக்கிடமாக சொல்லவே இல்லை, நான் இருக்கிற ரியலிஸ்டிக் சொல்கிறேன், ரியல் சொல்கிறேன். அவருடைய வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு படத்தோட வந்து ஒரு கதையை எடுத்தாருன்னா அதை ரெண்டு பாகமாக எடுப்பார், ஏன் மூணு பாகமாக எடுப்பார். இப்போ உங்களுக்கு தெரியும், தோழர் கலியப்பெருமாளுடைய கதையை வந்து படமாக எடுத்தார் வந்து விடுதலை ஒன், விடுதலை, அதை விடுதலை டூ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
விடுதலை
ஏன்னா அவ்வளோ ஃபுட்டேஜ் இருக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் விடுதலை த்ரீ கூட போயிருப்பார். பட் அதை வந்து தயாரிப்பாளர் சொல்வார், போதுங்க இதுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஒரு வருஷம் எடுப்பார். அந்த ஒரு வருஷமாக வந்து பார்த்தா ரெண்டு ரெண்டு பார்ட்டு மூணு பார்ட்டு ஒரு கதையை எடுத்து அந்த ஒரு கதையைக்குள்ளே வந்து அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அந்த கதையை முடித்து படமாக எடுத்துகிட்டு வர்றதுன்றது வந்து சாத்தியம் கிடையாது. ஆனால் இதில் வந்து கலைப்புலி தானுக்கு வந்து இவர் வந்து ஏதோ அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு, மூணு மாதத்துக்குள்ளே இந்த முடிச்சிடறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் வந்து ஒப்பந்தமாகி தான் இது வந்து இந்த படத்துக்கு போகிறாங்க. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த மயிலை சிவகுமாருடைய அந்த வாழ்க்கை சரித்திரம் இருக்குல்ல, அந்த வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாகம் இல்லை, ரெண்டு மூணு பாகத்தில் கூட எடுக்கலாம். ஏன்னா அது அடுத்தடுத்து இந்த வன்முறை என்பதே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் கூர்மையான ஆயுதம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்டால் வந்து யாரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கொல்றோமோ அந்த பழி உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இருக்குது. அது இதில் இருக்குது. இதில் மயிலை சிவா விஷயத்தில் வந்து இருக்குது. அவர் வந்து யார் வந்து முதல்ல கொலை பண்ணுறாரோ அந்த நபருடைய பிள்ளைகள் தான் இவரை கொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இது தொடர்ச்சியாக வருது இல்லை. இப்போ செகண்ட் பார்ட்டுக்கு ஏதுவான கதை தானே இது, அப்படி தான் பார்க்கணும். அதாவது வெற்றிமாறன் வந்து எடுக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதை தான் இது. இப்போ இந்த இதை நீங்கள் வேறு யாருன்னா சொன்னீங்கன்னா அப்பப்போ முடிச்சிருவாங்க. இப்போ மாரி செல்வராஜ், ரஞ்சித்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பாகத்தோடு முடிச்சிருவாங்க, சரிங்களா? ஆனால் இது அப்படி கிடையாது. இந்த வெற்றிமாறன் அப்படி கிடையாது. எதை எடுத்தாலும் ரெண்டு பாகம் மூணு பாகம் போவார். அப்போ இது வந்து கரெக்டான கதையாக இருக்கணும். அதனால் கூட ஒரு வேளை தேர்வு செஞ்சாரான்னு தெரியல, அவர் டிக்ளேர் பண்ணாமல் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இரண்டு பாகம் எடுக்கக்கூடிய அளவுக்கு இதை வந்து இந்த கதை இருக்குது.
கதை இருக்கு.
அதாவது கேட்டால் இவருடைய உண்மை கதை இருக்குது. யாருடைய மயிலை சிவான்ற அந்த கேங்ஸ்டருடைய கதை வந்து ரெண்டு பாகம் இல்லை மூணு பாகம் கூட போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
இப்போ அந்த கேரக்டரில் தான் இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த கதையே இல்லை அப்படின்னாலும் வெற்றிமாறன் ஒரு கதையை டச் பண்ணால் சில ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களை எடுத்து அந்த கதையில் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமா வைப்பார். இப்போ மயிலை சிவகுமாரனுடைய கதையில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அதாவது ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இளைஞர் வந்து இந்த கேங்ஸ்டருடைய வாழ்க்கையை பார்த்து நாமளும் ஒரு கேங்ஸ்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சி கேங்ஸ்டர் ஆகிறாரு. கேங்ஸ்டர் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவர் வந்து செய்யக்கூடிய அந்த கொலைகள் மூலமாக பழி தொடருது. ஒரு கட்டத்தில் வந்து அரசியல்வாதியாக மாறலாம், இதெல்லாம் விட்டுட்டு நம்ம அரசியல்வாதியாக மாறலாம்னு நினைக்கும்போது அவருக்கு வந்து யாரை வந்து அவர் கொன்னாரோ அவங்களுடைய பிள்ளைகளே வந்து இவரை வந்து கொல்ற மாதிரி கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது சார்.
ஒரு படத்தோட கதை மாதிரி தான் இருக்குல்ல.
இது மட்டும் இல்லை தமிழ், நீங்கள் எல்லா கேங்ஸ்டருடைய வாழ்க்கையும் நீங்கள் எடுத்தீங்கனாலே இப்படி தான் இருக்கும். நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கேங்ஸ்டரும் நீங்கள் எடுத்துங்க. அவருக்கு பின்ன அவர் வந்து எப்படி வாழ்க்கையை தொடர்ந்தார். இப்போ நம்ம நிறைய பேர் அப்படி தானே பேசிட்டு இருக்கிறாங்க, இவர் கடந்து வந்த பாதை அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் மாறுபட்டு பேசவே இல்லை. நீங்கள் இதை சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பக்கத்தையும் சொல்லணும்ல, மறுபக்கத்தை சொல்லணும். மறுபக்கன்றது எதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரவுடின்றதுனால நான் சொல்ல வரல. நீங்கள் ஒரு கேங்ஸ்டருடைய வாழ்க்கையை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ துறையில் வந்து அச்சீவ் பண்ணவங்களாம் இருக்கிறாங்கல்ல. நான் சொல்கிறது கேட்டால் நீங்கள் இந்த குறிப்பிட்ட துறைன்னு நான் சொல்ல, எல்லா துறையும் நீங்கள் எடுத்துங்க. ஏன் காவல்துறையை கூட நீங்கள் எடுத்துங்களேன், காவல்துறை அதிகாரிகிட்ட இல்லாத அனுபவங்களா அவங்களுடைய வாழ்க்கையை கூட நீங்கள் படமாக எடுக்கலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு சீசன் காலகட்டம்னு நினைக்கிறேன்.
ம்
பொதுவாக இப்போ முன்னாடிலாம் உங்களுக்கு தெரியும், சீவலப்பேரி பாண்டி, மலையூர் மம்பட்டியான், இப்படி ராபின் ராபின்ஹுட் கதைகளை எடுத்திருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேட்டை வெட்டி பள்ளத்தில் போட்டு சமன்படுத்தினாங்கன்றது தான் ராபின்ஹுட்டுடைய வரலாறு இருக்குது. எல்லா ராபின்ஹுட்டும் அதுதான். பட் இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சீசன் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகிடுச்சு, மேலே போயிடுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரவுடி வந்து எப்படி வந்து அவர் வந்து உருவானார், அவர் வந்து எத்தனை பேரை வெட்டினார், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்த வருஷனுக்கு போயிட்டு தான் நான் நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் அந்த மக்கள் வந்து நான் அந்த மக்கள் சொல்கிறது இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த இளைய சமுதாயம் வந்து வன்முறை சம்பந்தமான வந்து படங்களை வந்து பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறதுனால இது போன்ற இயக்குநர்கள் வந்து இப்படி பயணப்படுறாங்க. இதுவும் நிரந்தரம் கிடையாது சினிமாவில், இதுவும் கூட கடந்து போகும். இது வந்து சமூகத்துக்கு வந்து இது வந்து சரியானதான்னு கேட்டால் நிச்சயமாக பளிச்சுன்னு சொல்கிறேன், இது சரி சமூகத்துக்கு சரியானது கிடையாது.
ஓகே,
சில விஷயங்கள் வந்து குறிப்பிட்ட சில இப்போ நான் சொல்கிறேனே உங்களுக்கு, இப்போ மயிலை சிவகுமார் அப்படின்னு ஆட்டோ சங்கருடைய படத்தை கூட கதையாக எடுத்தால் கூட இங்கே வந்து பார்க்கறதுக்கு மக்கள் தயாராக இருப்பாங்க. ஏன்னா மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவான ஒரு பார்வை ஆயிடுச்சு மக்களுக்கு. மக்களுக்குன்னு சொல்கிறது சினிமாவை பார்க்கக்கூடிய வந்து பார்வையாளருக்கு சொல்கிறேன். ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்த சொன்னால் பார்க்குறாங்க, பாசிட்டிவாக சொன்னீங்கன்னா அதை வந்து பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? இவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் போ போராடினார் இவங்க அப்பா, அதெல்லாம் அதான் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
இவர் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார், வெள்ளைக்காரனை எதிர்த்து அவங்க தாத்தா போராடினார், அவர் பரம்பரையாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ வந்து மக்களுக்கு சேவை செய்கிறாருன்னு சொன்னால் பார்ப்பாங்களா சார்? பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. இவர் அப்படி கிடையாதுங்க, இவர் கத்தி எடுத்தாருன்னா வந்து வெட்டிட்டு தாங்க வந்து கத்தியை வைப்பார், அப்படி தான் இருக்குது. இங்கே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இந்த எந்த பார்வையும் இல்லாமல் ஒரு ஒரு பொதுவான பார்வையில் நான் சொல்கிறேன். நாம் வந்து மக்கள்கிட்ட வந்து சினிமான்றது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்குறோன்றது தான் இருக்குது. நாம் வந்து எவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து எடுக்க முடியும். இப்போ நான் இப்போ நான் சொல்கிறேன், பைசன் ஒரு படம் எடுத்தாங்க, அதில் அவ்வளோ விஷயம் பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன், ரொம்ப பிரமிச்சேன் நான். உண்மையிலே மாரி செல்வராஜை வந்து எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. அதுவும் கிட்டத்தட்ட ரெண்டு, அதாவது கேட்டிங்கன்னா இரண்டு தாதாக்களால் வந்து ஒரு இளைய சமுதாயம் வந்து எப்படி முன்னேற முடியாமல் தவிக்குது அப்படின்றது தான் கதை. ஒரு இளைஞர் வந்து மிகப்பெரிய வந்து சாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு மன ஒரு இளைஞர் வந்து அங்கே இரண்டு தலைவர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த யுத்தம் சொந்த சமுதாயத்திலேயே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்டு எப்படி வந்து தவிக்கிறார், அது வந்து நல்லா ஒரு ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருந்தார். பட் வெற்றிமாறன் இதில் எப்படி சொல்கிறாருன்றதை பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். மயிலை சிவகுமார் கதையாக இருக்கட்டும், அது எந்த கதையாக இருந்தாலும் அதில் ஏதாவது எத்திக்ஸ் இருந்ததுன்னா ஓகே, எத்திக்ஸ் இல்லைன்னா அவ்வளோதான். இப்போ பரியேறும் பெருமாளில் வந்து ஒரு ஒரு நீதியை சொல்லியிருந்தார் இல்லையா, அதுவும் கூட சொல்லலாம் சாதிய பார்வையில் தான் பார்க்கப்பட்ட படம் தான். இதையும் கூட சாதிய பார்வையில் தான் பார்க்குறாங்க பைசன் கூட. ஆனால் எனக்கு அந்த பார்வை இல்லை, நான் சாதிய பார்வையில் பார்க்குறேன். நான் மாரி செல்வராஜ் என்ன சாதின்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஆனால் படைப்பு எப்படி இருக்குது, ஒரு படைப்பாளியாக வந்து அவன் என்ன சொல்லியிருக்கிறான்றது தான் பார்க்குறேன், ஒரு தீர்வு சொல்கிறான், அதை தான் நம்ம பார்க்கணும். அண்ணன் சீமான் வந்து தம்பின்னு ஒரு படம் எடுத்திருந்தார்.
ஆமா.
அது முழுக்க முழுக்க வந்து வன்முறையில் வந்து கட்டவிழ்த்து விடுவார் அதில் இருக்கிற வில்லன். அந்த வன்முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த தாயாரையே வந்து அவரால் வந்து காப்பாற்ற முடியாமல் போகும்.
ஆமா.
அது எவ்வளோ பெரிய மெசேஜ் அது. அப்படி தான் பார்க்கணும் தமிழ்.
Okay sir.
இங்கே யார் இந்த மயிலை சிவகுமார் கதையை எடுங்க, நீங்கள் வீரமணி கதையை எடுங்க. நான் பார்த்தது வந்து கேட்டால் simbu வந்து simbu வந்து நல்லா நடிச்சிருக்கிறாரு, அதுதான் நான் பார்க்குறேன். அந்த காட்சியில் காட்டப்பட்ட காட்சியில் வந்து அவர் ஜட்ஜு முன்னாடி பேசக்கூடிய அந்த காட்சியாக இருக்கட்டும், அவர் வந்து கத்தியோடு வந்து கத்தியும் ரத்தமும் வரக்கூடிய அந்த காட்சியை கேட்டால் அந்த காட்சியில் அவர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதை தாண்டி கதை என்ன சொல்லுது, கதையில் வந்து என்ன தீர்வு சொல்லப்படுதுலாம் பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன மாதிரி மயிலை சிவகுமார் கதை தான் இதுவான்றதை வந்து கூட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாருன்னு சொன்னாக்கா ஃபோட்டோ எடுத்து எல்லாரும் எடுத்துக்கலாம் சார், யார் வேணாலும் ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ பத்து பேர் என் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா அது யார் என்னன்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஃபோட்டோ வேணால் இவர் எடுத்துருக்கலாம், என்ன ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கலாம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போய் கூட ஃபோட்டோ எடுத்துருக்கலாம், அது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. அதனால் அவர் ஃபோட்டோ எடுத்துட்டாரு அதனால சொல்லிட்டு அதனால் அவருடைய கதையை தான் இவர் எடுக்கிறாருன்னு சொல்ல முடியாது. எந்த கதையை எடுத்தாலும் இதில் ஒரு நீங்கள் இப்போ கேட்டதுனால நான் சொல்கிறேன். இப்போ மயிலை சிவகுமாருடைய விஷயத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு கத்தி எடுத்து ஒருத்தரை வந்து கொல்றாரு, கொன்னுடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் ரொட்டீனாக இவர் பெரிய தாதாவாயிடுறாரு, கேங்ஸ்டர் ஆயிடுறாரு, அப்படி போயிடுறாரு. அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த வந்து பாரத் தோட்டம் சேகர்ன்றவர் தான் அவர் கொல்றாரு. அந்த நபருடைய பிள்ளைகளே வந்து வளர்ந்து ஆளாகி வந்து இவரை கொல்றாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, வன்முறைன்றது இரண்டு பக்கம் கூர்மையான ஆயுதம்.
ஓகே
நீங்கள் எடுத்தீங்க அதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பழி. ஸோ வந்து பழிக்கு பழின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்முறையில் மட்டும்தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
okay sir.
அதில் இந்த பழி உணர்வு இருக்கக்கூடாதுன்றதுக்கு வேணால் இதை சொல்லலாம். அது வெற்றிமாறன் எப்படி சொல்ல போகிறாருன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு கொடுக்குறோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ப்ரொமோவை இப்போ தான் வெளியிட்டிருக்கிறாங்க, அது வந்து அடுத்தடுத்து போகணும். ஆனால் வந்து சில உதாரணங்கள் சொல்லும் போது இப்போ நான் ஏன் கர்ணன் இப்போ இதே மாரி செல்வராஜ் படம்னா கர்ணன்ற படத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை கடைசி கிளைமேக்ஸ். காரணம் கேட்டினா வந்து அந்த போலீஸ் அதிகாரியே வந்து கொல்ற மாதிரி ஒரு காட்சி அமைச்சதில் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. போலீஸ் அதிகாரி இல்லை, எந்த அதிகாரி இருந்தாலும் வந்து வந்து ஒருத்தவங்க கடைசியாக தீர்வு என்ன சொல்வது கேட்டினா வன்முறையை நீ கையில் எடுக்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் பைசனில் வந்து அப்படி கிடையாது. கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்முறை வன்முறையில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி போராடக்கூடிய ஒரு தந்தை, விளையாட்டில் சாதிக்கணும்னு நினைக்கிற பிள்ளை, இதுதான் கிளைமேக்ஸில் சொல்லப்படுது. ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது. எல்லா அனைத்து விருதுகளும் கொடுக்கலாம் இந்த படத்துக்கு, அப்படிப்பட்ட ஒரு படம்.
ஓகே,
அந்த மாதிரி கேட்டால் வெற்றிமாறன் வந்து எப்படி செய்ய போகிறாருன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். அவர் கடந்த கால படம்லாம் நம்ம பார்த்துருக்கோம் சில படங்கள்லாம். இந்த படம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.